வணக்கம். தவெக தலைவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமெரிக்கா ஜனாதிபதி ஆகும் வாய்ப்பு உள்ளவருமான விஜய் குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் பேரையே சொல்லாம வாரு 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 வாருன்னு வாரி இருக்காரு. அவர் வாடுறதை கேட்டுட்டு நான்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சேன். ஏன் அப்படின்னா, நம்ம சிரிக்கிறது அப்படின்னா அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. எங்களுக்கு பேச்சாளர்கள் குறித்து தெரியும். நாங்க மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பேச்சாளர் எங்க ஆரம்பிச்சு என்ன ஜோக்கு சொல்ல போறாரு, எப்படி முடிக்க போறாரு, இன்னொன்னு இவர் இந்த பேச்சுல ஆழம் உள்ளவரா ஆழம் இல்லாதவரா, இவர் எல்லாம் யோசிச்சு தான் நாங்க பேச்சை ரசிச்சு கேட்போம். அந்த வகையில ஒரு தேர்ந்த ரொம்ப ஆழமான ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி விஜய் குறித்து உதயநிதி ஸ்டாலின் மனுஷன் பின்னு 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 பின்னார். இப்ப அவர் பேசுனது சரியா, இது குறித்து தான் பார்க்க போறோம். இப்ப சமீபத்துல நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, மூணு கட்சி கூட்டணி சேரப்போகுது, நாங்க தான் முதலமைச்சர் அப்படிங்கிற அளவுல பேசினாங்க. யார் முதலமைச்சருங்கிறது அவங்களுக்கு இன்ன வரைக்கும் சிக்கல் இருக்கு. ஏன்னா பாஜக, அதிமுக, தவெக மூணு சேர்ந்து கூட்டணி அமைக்க போகுது. அது காரணம் என்னன்னா, கரூர் நடந்த பிரச்சனை, கண்டிப்பா விஜய் சரண்டர் ஆயிடுவாரு அப்படின்னு பேச்சு பேசினாங்க. கொடி பெரிய பெரிய கொடி அசைது வருகுது பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடியார் கூட சொன்னாரு. அப்புறம் விஜய்க்கு ஆதரவா பாஜக தரப்புல இருந்து பேசினாங்க. எல்லாரும் மூணு கட்சி கூட்டணி அப்படிங்கிற இடத்துல வந்து சொன்னாங்க. ஆனா இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா விஜய் புடி கொடுக்கல. ஆனா என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. அவரு இப்போ யாரோட கூட்டணி வைக்கிறாரு, அவர் கட்சியோட அவரே கூட்டணி வைப்பாரா அப்படின்னு விஜய்க்கே தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்து பாடலாசிரியர் கபிலன் ஒரு விஷயம் சொன்னார். ஏறத்தாழ கவிதை மாதிரியே இருந்துச்சு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அணில் ஆடு இலை ஈக்கள் தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஒன்னாம் வகுப்புல முன்னாடி எல்லாம் வச்சிருப்பாங்க அணில் ஆடு இலை, அதைத்தானே சொல்றீங்க அப்படின்னு. இல்லைங்க, அது அரசியல் அப்படின்னாரு. என்னங்க அரசியலுக்கு என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னாரு. அணில்லாம் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னாரு. அணில்லாம் ஓடுறது அப்படின்னு. இல்லைங்க, தவெக அப்படின்னாரு. சரி, ஆடுன்னா உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னாரு. மேயிறது அப்படின்னு. அட இல்லைங்க, பாஜகவுல இருந்து ஒருத்தர் மேய்ச்சிக்கிட்டே தெரியறாருல, யார் அண்ணாமலையா அப்படின்னு. ஆமா அப்படின்னாரு. அப்புறம் இலைனா என்னன்னு தெரியுமா அப்படின்னா, அது சாப்பிடுறது அப்படின்னு. அட அதை சொல்லலைங்க, அதான் எடப்பாடியார் இருக்காருல்ல அது அப்படின்னாரு. அப்ப ஈக்கல்னா என்ன அப்படின்னு கேட்டேன் நானே அவர்கிட்ட. அதான் அந்த கட்சி தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி பரவாயில்ல, அதை வச்சே நீங்க ஒரு கவிதை எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதை கவனிச்சு பார்த்தா எனக்கு இனிமேலுக்கு அணில் ஆடு இலை ஈக்கள் அப்படின்னா அரசியல் தான் ஞாபகம் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இதுக்குள்ள வருவோமே. இதுக்குள்ள இது உதய உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப அழகான ஒரு பேச்சு பேசியிருந்தாரு. திமுக ஆரம்பிச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழிச்சு ஒரு அறிவு திருவிழாவாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதுல பல விஷயங்கள் குறித்து பல பேர் பேசிட்டாங்க. பேசின பிறகு உதயநிதி ஸ்டாலின் இந்த பேச்சு பேசியிருந்தார். அந்த பேச்சுக்குள்ள சாராம்சம் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய கண்காட்சிகள் நடக்குது. கண்காட்சியில பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் வச்சிருப்பாங்க. அதுல குறிப்பா ரெண்டை சொன்னார். ஒண்ணு என்ன அப்படின்னா, தாஜ்மஹால் பெருசா வச்சிருப்பாங்க, தாஜ்மஹால் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஈஃபில் டவர் வச்சிருப்பாங்க, அப்படியே ஈஃபில் டவர் மாதிரியே இருக்கும். அதை வந்து பார்த்த உடனே பல பேர் மலைச்சு நின்று பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆஹா நம்ம எங்கேயோ பார்த்தது இப்ப இங்க இருக்கே அப்படின்னு சொல்லி தொட்டு பார்ப்பாங்க, கிட்ட வந்து அலமோதுவாங்க, அப்புறம் தர்ப்பணம் எடுத்துக்குவாங்க. தர்ப்பணம்னு அவர் சொல்லலை, நான் சொல்றேன். தர்ப்பணம்னு இங்கிலீஷ்ல சொன்னா புரியாது, செல்ஃபி அப்படின்னு தமிழ்ல சொன்னா புரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தர்ப்பணம் எடுத்துக்குவாங்க. ஆனா அது பார்த்தீங்கன்னா தொட்டம்னா டப்புன்னு விழுந்துடும். ஏன்னா அதுக்கு அஸ்திவாரம் கிடையாது, அதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொன்னது ஈஃபில் டவரையோ இல்ல தாஜ்மஹாலையோ சொல்லலை, விஜயத்தான் சொன்னார். எப்படி சொன்னார் அப்படின்னா, என்ன எங்கேயோ இருந்த நீ திடீர்னு வர்ற, உன்னைய பார்க்க மக்கள் கூடுவாங்க, ஆனா நீ ஒரிஜினல் தாஜ்மஹால் கிடையாது, ஒரிஜினல் ஈஃபில் டவர் கிடையாது. ஒரிஜினல் தாஜ்மஹாலோ ஒரிஜினல் ஈஃபில் டவரோ திமுக தான், ஏன்னா அதுக்கு தான் அஸ்திவாரம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுல நீங்க குறிப்பா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது சரியா அப்படின்னா, திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் இல்லைங்க, ஏறத்தாழ நூத்தி பத்து ஆண்டு காலம் பாரம்பரியம் உள்ளது. ஏன் அப்படின்னா திமுகவுக்கான வேர்கள் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியான இயக்கம் ஆரம்பத்தில் நீதி கட்சி இருந்துச்சு. அப்படி நீதி கட்சியில பெரிய பெரிய தலைவர்கள் இருந்து தேர்தலில் களம் கண்டு அன்னைக்கு மக்களுக்கு வெள்ளக்காரங்காலத்துல என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சாங்க. நீதி கட்சி ஒரு மாதிரி டல்லடிக்கிறப்ப பெரியார் அதுக்கு பொறுப்பேற்கிறாரு. பெரியார் பொறுப்பேற்று அதுக்கு பிறகு அதை சுயமரியாதை இயக்கமா மாத்துறாரு. சுயமரியாதை இயக்கம் வந்த பிறகு திராவிட கழகமா மாத்துறாரு. நிறைய போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவரோட பங்கெடுத்து இருக்கக்கூடிய அவருக்கு அடுத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணா கூடுதலா பல பேர் சேர்ந்து திமுகவை ஆரம்பிக்கிறாங்க. திமுகவை ஆரம்பிக்கிறது கொள்கை முரண்பாடெல்லாம் வச்சு ஆரம்பிக்கல. அவங்க ஏன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பெரியாரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மக்கள் இயக்கம், அது தேர்தலில் நிற்காது அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க மக்கள் இயக்கம் தேர்தல் என்னன்னா அதுக்காக ஒரு சில பேர்த்த சமரசம் பண்ணிக்கணும், அப்ப நான் முழுமையா மக்களுக்கு போராட முடியாது அப்படின்னு சொல்லி பெரியார் முடிவு பண்றாரு. ஆனா அண்ணா என்ன முடிவு பண்றாருன்னா, நீங்க பெரியார் திகாவை வளர்த்துட்டாரு, வளர்த்த பிறகு நம்ம தேர்தல் இயக்கமா மாறிட்டோம் அப்படின்னா தேர்தலில் நின்று அதிகாரத்திலிருந்து மக்களுக்கு இன்னும் கூடுதலா செய்யலாம் அப்படிங்கிற வகையில அண்ணா முடிவுக்கு வந்து தேர்தல் அதுக்கு பிறகு திமுகவுக்கு கொண்டு வர்றாரு. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தேர்தலில் நிற்குது, ஜெயிக்குது, பொறுப்பேற்குது. அதுக்கு பிறகு அண்ணா முதலமைச்சர், அதுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சர், அதுக்கு பிறகு இன்னைக்கு ஸ்டாலின் முதலமைச்சர், அதுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர். இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த கட்சிக்கான பாரம்பரியம் இவ்வளவு நீண்ட பாரம்பரியம் இருக்கு.
இந்த ஒரு பக்கம் விஜய் கட்சியுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்னா ஒன்றரை வருஷ பாரம்பரியம். இந்த ஒன்றரை வருஷ பாரம்பரியம் எப்படி வந்தது அப்படின்னா, திடீர்னு இந்த விடிஞ்சா கல்யாணம் புடிடா பாக்கத்துலன்னு சொல்லுவாங்க, எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்கன்னு தெரியல. அதே மாதிரி திடீர்னு நான் வந்து தேர்தலில் நிற்க போறேன், கப்பு முக்கியம் பகலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் முதலமைச்சர் அப்படிங்கிற இடத்துல விஜய் கனவு காண ஆரம்பிச்சிட்டாரு. அதோட வெளிப்பாடா திடீர் திடீர்னு ஆரம்பிச்ச கட்சி தான் இந்த தவெக அப்படிங்கிற கட்சி. இதுல நடந்த கூத்துகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதை நம்ம புதுசா விளக்கி போட வேண்டியது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த பக்கம் எடுத்துக்கங்க, எவ்வளவு பெரிய அறிவாளிகள்லாம் அங்க இருந்தாங்க அப்படின்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அண்ணாவை சுத்தியே அண்ணா அளவுக்கு பெரிய அறிவாளிகள் இருந்தாங்க. எப்படிப்பட்ட அறிவாளிகள் அப்படின்னா, நீங்க பெரியாரை தாண்டி இன்னொரு ஆள் நம்ம இவ்வளவு பேரை யோசிக்கிறோம். எவ்வளவு பேர் இருந்தாங்க? ஈவி கே சம்பத் இருந்தாரு, நெடுஞ்செழியன் இருந்தாரு, இந்த பக்கம் கலைஞர் இருந்தாரு. இப்படி ஒரு பெரிய பட்டாளம், அண்ணாவுக்கு இணையா இருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய அறிவாளிகள் இருந்தாங்க. சரி, இந்த பக்கம் எடுத்துங்க, தவெக பக்கம் யார் யாருங்க இருக்கிறாங்க அப்படின்னா, இவ்வளவு பெரிய அறிவாளி இருக்காரு. யாரு? விஜய். அவருக்கு எந்த அரசியலும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு விஜய். அவர் கூட இருக்க அறிவாளி எல்லாம் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், அவரு அண்ணாவை விட பெரிய அறிவாளி, கலைஞரை விட பெரிய அறிவாளி. சரி, அதை விட பரவாயில்ல பார்த்தா இந்த ஒன்பது உயரத்துல ஒருத்தர் இருக்காரு, இவர் இவர் மருமையன், அவர் என்ன லாட்ரி மருமையன், அவர் பேர் என்ன ஆதவர்ஜுனா. ஆ அவரை பார்த்தீங்கன்னா இவரை விட பெரிய அறிவாளியா இருப்பார் போல இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அறிவாளியை சுத்தி ஒரே அறிவாளி பயிலா இருக்கிற மாதிரி ஒரே கூட்டமா இருக்கு இங்கே தவெக பக்கம். இப்படி ஒரு அறிவாளி கூட்டத்தை இந்த பக்கம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த பக்கம் தலைவர்கள் எப்படி தலைவர்கள் யோசிச்சு பாருங்களேன். அண்ணா எப்படிப்பட்ட தலைவர் அப்படின்னா, நீங்க காலையில ஆரம்பிச்சாருன்னா பொதுக்கூட்டத்துக்கு இல்ல மக்களை சந்திப்புக்கு சந்திச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு கூட்டம் முடியும், அடுத்த கூட்டம் முடியும், அடுத்த கூட்டத்துல மக்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ணா ஆறு மணிக்கு வருவார்னு சொல்லிட்டு மக்கள் நாலு மணிக்கு வந்துட்டாங்கன்னா பத்து மணிக்கு தான் அண்ணா வருவார். வேணும்னு விஜய் மாதிரி லேட்டா வர்றது இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் பத்து பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா தெரிச்சு அடிச்சு ஒடியாடுறது. அப்போ மக்கள் வந்து அண்ணாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அண்ணா விடிஞ்சு படுப்பாராம், திரும்ப எழுந்திருச்சு படிக்கிறது, இயக்க வேலைகள். அண்ணா அளவுக்கு அந்த அளவுக்கு படிச்ச ஆட்கள் அல்லங்கிறாங்க. அந்த அளவுக்கு அண்ணா படிச்சிருந்தாரு. இதுக்கு நடுவுல கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, இதுக்கு நடுவுல நாடகங்கள் எழுதுறது, சினிமாவுக்குள்ள பங்காற்றுனது, இவ்வளவு விஷயங்கள் அண்ணா கிட்ட இருக்கு. அண்ணா மாதிரி அத்தனை தலைவர்கள் அங்கே இருந்தாங்க. இங்க யார் இருக்காங்க? விஜய் எந்த மக்களை சந்திச்சிருக்காரு? இந்த மாதிரி கூட்டி வச்சு கும்மாளம் அடிச்சு முடிச்சு விட்டாரு. சரி, விஜய் வேற என்னெல்லாம் சந்திச்சிருக்காரு அப்படின்னா, நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு அடக்கோழி மாதிரி உட்கார்ந்துருக்காரு. இதுவரைக்கும் மக்களை சந்திக்கல, ஒரு பேட்டி கொடுக்கல, ஒரு எழுத்துனா என்னன்னு தெரியாது, ஒரு பேச்சுன்னா என்னன்னு தெரியாது, அப்படிப்பட்ட ஒருத்தர். இது இந்த பக்கம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த ரெண்டு கட்சியை ஒப்பிடுறதே முதல்ல பெரிய தப்புங்க. ஏன் அப்படின்னா அந்த கட்சியோட இடம் வேற. சரி, இன்னொன்னு கூட நீங்க ஒண்ணு கேட்கலாம், என்ன அப்படின்னா, ஏங்க ஒரு கட்சி வந்து திடீர்னு வந்து இன்னொரு கட்சியை வீழ்த்த முடியாதா? ஏன் காங்கிரஸை வந்து திமுக வீழ்த்தலையா அப்படின்னு கேட்டாங்க. காங்கிரஸை விட அசுர பலத்தோட வளர்ந்துச்சு திமுக. அவ்வளவு பெரிய தலைவர்களை வச்சுக்கிட்டு அவ்வளவு பெரிய போராட்டங்களை நிகழ்த்தி திமுக வளர்ந்து காங்கிரஸை வீழ்த்துனுச்சு. ஆனா இங்க என்ன அப்படின்னா எந்த வளர்ச்சியும் கிடையாது. இந்த கட்சிக்காரங்களை பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு கத்துறாங்க. ஏன் கத்துறான், எது கத்துறான், என்ன ஏதுன்னு நமக்கும் தெரிய மாட்டேங்குது. இன்னொன்னு, மக்கள் பிரச்சனை வந்தப்பெல்லாம் மக்கள் கூட நின்று போராடி வந்தாங்க திமுக. ஆனா இந்த பக்கம் எடுத்துக்கங்க, யாரு நம்ம இவரு, அவர் வேற என்ன இது ஒரு அமெரிக்க ஜனாதிபதி, அவரு என்ன பண்றாரு, அவரு தெரிச்சரிச்சு ஓடிட்டார். அவரு தெரிச்சரிச்சு ஓட்டினா கட்சிக்காரன் முழுக்க தெரிச்சரிச்சு ஓடிட்டான், யாரும் அங்க கிடையாது. இதோட இன்னும் கொடுமை என்ன தெரியுமா? நீங்க பெரியார் எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும், அண்ணா அறிவாளியா இருந்தாலும் கூட அறிவாளிகளை வச்சுக்கிட்டாங்க. எம்ஜிஆரே அவ்வளவு அறிவாளிகளை வச்சுக்கிட்டாரு. ஆனா இந்த பக்கம் ஒரு அறிவாளி இல்லைங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு பிரச்சனை நடக்குது இல்ல, அதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு அறிவாளி கிடையாது, ஒரு இலக்கியவாதி கிடையாது, ஒரு ஆழ்ந்த அரசியல்வாதி கிடையாது, யாருமே இல்லாத ஒரு கட்சி. சரி, கட்சியுடைய அடிப்படை என்னமா இருக்கு அப்படின்னா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா முறையான ஒரு கிளைக்கழகம் கிடையாது, ஒரு முறையான மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒரு முறையான ஒரு அமைப்பை கொண்டு போறதுக்கான ஆட்கள் கிடையாது. பெண்கள் இதுவரைக்கும் தவெக பக்கம் தலை வச்சு கூட படுக்கல. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை உதயநிதி ஸ்டாலின் வாரு வாருன்னு வாருனது சரியா அப்படின்னா சரிதான். ஆனா அதே நேரத்துல அது ரசிக்கும்படியா இருந்தது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. நன்றி, வணக்கம்.